மறைந்த முதல்வர்கள் கலைஞரா இருக்கட்டும் இல்ல ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், இவங்களோட பேச முடியுமா?
அந்த முதல்ல வந்து கேட்டால் இந்த மாதிரி அந்த அம்மா ஆக்ரோஷத்து இருந்தா என்னை கொன்று விட்டார்கள்னு சொன்னாங்க.
முதல்ல என்ன கேள்வி கேட்டீங்க? யாருன்னு குறிப்பிட்டு பெயர் சொன்னாங்களா?
26 பேர் கொடுத்தாங்க.
சொல்ல முடியுமா இப்ப?
எம்ஜிஆர் திருப்பி வர்றாரு, அவர் ஆசீர்வாதம் வரப்போகுது அதிமுக.
யாருக்கு?
இன்னைக்கு கொடுங்கல்லூர்ல கெட்டவாதில் தான் அம்பாள் கும்பிடுவாங்க. ஒரு நாள் இருக்கு, வருஷத்துல ஒரு நாள் தன்னாரம் பாடுறதுன்னு பேரு. அந்த பாட்டு பாடி அம்பாளை கண்ணா அப்படின்னு திட்டுவாங்க. அது ஆபாசமான வார்த்தை, நான் தனியாக பேசுறேன்.
அந்த பாட்டு தெரியுமா உங்களுக்கு? முதலமைச்சர் அவர்கள்
அவர் வந்து அவரோட மூளை சரியா இருக்கு.
துர்கா ஸ்டாலின் அவர்கள் யதார்த்தமா அந்த கேள்வியை வைக்கணும்.
அந்த அம்மா கும்பிடும்போது என்ன கும்பிடுறாங்க தெரியுமா? தன் குடும்பத்துக்கு கூட நினைக்கிறது இல்லை, அதெல்லாம் யாருக்கு தெரியாது, கூட போனவங்க தான் தெரியும். பிரசனம் பார்க்குற ஆளுகள்லயே நாங்களே அந்த ஸ்தலத்துல போய் பிரசனம் போட்டு பார்க்கும்போது நாங்களே அரண்டுட்டோம். அந்த அம்மாவோட மந்திர பலம் வலுவா நிற்கிது.
நாடாளுமன்ற தேர்தலில் யார் சார் ஜெயிப்பாங்க?
100க்கு 100% modi modi ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் modi க்கும் ராமன் 14 வருஷம் காட்ட ஆண்டார் இல்லையா, அது மாதிரி ஒரு சோதனை வரும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
ரெட்நூல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இந்த நேர்காணல நம்ம கூட பல விஷயங்கள் பத்தி பகிர்ந்துக்கிறதுக்காக ஸ்ரீ venkata sharma சுவாமிகள் இருக்காங்க. வாங்க விரிவா பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த வரக்கூடிய தேர்தலில் தான் வந்து 33% அப்படின்ற ஒரு விஷயம் அமல்படுத்தப்படும் நம்புறேன்.
ஆமாம்
ஏன்னா போன முறை வந்து நாடாளுமன்றத்துல வந்து 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு மசோதா தாக்கல் செய்தாங்க.
ஆமாம்
அதன்படி நான் ஒவ்வொரு பெண்களுடைய பெயர்களை வந்து வரிசையா சொல்றேன்.
ம்
அவங்களுக்கான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு எப்படி அமையும்னு சொல்றீங்களா?
ஆமாம். அதை பிரசனத்தில் சூழலில் வரும்போது சொல்கிறேன், ஒன்று ஒன்று சொல்கிறேன்.
kanimozhi அவர்கள் இப்போ தூத்துக்குடி எம்பியா இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுடைய இந்த ஆண்டு எப்படி இருக்கும்?
அவங்களோடது வந்து சோதனைகள் உட்பட்டது தான். உடல்நிலையை நல்லா பார்த்துக்கணும்.
kanimozhi அவர்களா?
அவங்க பழத்தை எட்டி பிடிக்க முடியாது அவங்களால.
அப்ப மீண்டும் எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மி தானா?
உடல்நிலை அவங்கள வந்து சுக்கிரன் கெட்டு போயிட்டான் அவங்களுக்கு
எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குல்ல, இந்த முருகரை வழிபடணும் அப்படின்ட்டு.
இருக்கு. அதான் சொல்லிட்டு இருக்கேன், அதான் சொல்ல வரேன். பழனி முருகன் தான் அவங்கள. அந்த அம்மாவுக்கு முருக கோபம்னு இருக்கு, அதனால தான் அவங்களால எதையும் ரீச் பண்ண முடியல. இப்போ முருக கோபம்ங்கிறதுனால பழனி முருகன், அந்த முருகன் வேல், அது வந்து அவங்க கை வைக்கணும்.
இல்ல நாத்திகவாதியா இருக்கக்கூடியவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்றவங்க என்ன மாதிரியான பரிகாரம் மேற்கொள்ளலாம்?
நாத்திகவாதியெல்லாம் சும்மா அதெல்லாம் நாத்திகவாதிங்க ஒரு ஏமாத்து வேலை என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு பல பகுத்தறிவு பகலவனை நான் கூட்டிட்டு போய் மாற்றி விட்டுருக்கேன். அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில கும்பிடாத தெய்வமே கிடையாது. பகுத்தறிவுங்கிறதே ஒரு ஏமாத்து வேலை. ஒரு தெரிஞ்ச உண்மை வந்து நிந்தனை பக்தி வந்தனை பக்தின்னு இருக்கு. அம்பாளுக்கு ஒரு முறை ஏக்கம் இருந்தது, என்னை எல்லாரும் புகழ்றாங்க, என்னை யாருமே திட்டதில்லைன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. அப்போ திட்டுக்குன்னு ஆளை போட்டது. இன்னைக்கு கொடுங்கல்லூர்ல கெட்ட வார்த்தையில தான் அம்பாள் கும்பிடுவாங்க. ஒரு நாள் இருக்கு, வருஷத்துல ஒரு நாள், தன்னாரம் பாடுறதுன்னு பேரு. அந்த பாட்டு பாடி அம்பாளை கண்ணா அப்படின்னு திட்டுவாங்க. அதில் அது கெட்ட ஆபாசமான வார்த்தை, கெட்ட சொல்லக்கூடாது, தப்பு, பேர் கட்டுரும்.
அந்த பாட்டு தெரியுமா உங்களுக்கு?
நான் தனியாக பேசுகிறேன் உங்ககிட்ட.
ஆபாசமான வார்த்தை சொல்லி சாமியை திட்டுறாங்க. ஆனா பகுத்தறிவு தப்புன்றீங்க.
ஆமாம் ஆமாம், அது ஆபாசமா இல்லைம்மா, அப்படி இல்லை.
பகுத்தறிவு எப்படி சார் தப்பாகும்?
உடல் வாழ்க்கையில குளிச்சா இப்போ மூக்கு சிந்துனாலாம் சொல்கிறோம் இல்லையா?
கந்த சஷ்டி கவசமே ஒரு சிலது ஆபாசமா இருக்குன்னு தான் சார் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது அப்படி அல்ல. எல்லாம் ஆபாசம் சொன்னால் பேசிகிட்டே இருக்கலாம், அப்படி அல்ல. நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படிதான். எல்லாத்தையுமே மனப்பக்குவம்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து டீக்கா வந்து சொல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ பெரியார் அதை சொன்னார் இப்படி சொன்னார், அவர் வந்து உண்மையாகவே இந்து மதத்தை சேவை பண்ணிட்டு இருக்காருன்னு நான் சொல்லுவேன். அவர் வந்து கும்பிடாத கும்பிடாத பெருகி போச்சு, பேசாம விட்டுருந்தா அது பாட்டுக்கு போயிட்டு இருந்திருக்கும்.
கும்பிடக்கூடாதுன்னு சொல்லல சார். சாதிய ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் கடவுளின் பெயர்ல இருக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாரு.
சாதி சாதி யாரு எனக்கு கேட்டு நினைக்கிறேன், நான் சாதி பார்த்தா வந்திருக்கேன்.
பெரியார் அப்படி சொன்னாரு நான் சொன்னேன். நீங்க அப்படி வந்திருக்கீங்கன்னு நான் சொல்லல. நீங்க தவறா புரிஞ்சுட்டு ஒரு கருத்தை சொன்னீங்க, அதை நான் எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான்.
சாதியே கிடையாது எனக்கு, சாதியே கிடையாது. மனுஷன் பிராமணன் என்பவன் பிறப்பால கிடையாது, புரிஞ்சுக்குங்க முதல்ல. பிராமணன் என்பவன் தன்மை, பிரம்மத்தை இருந்தவன் பிராமணன், பிறகு உதவுவதில் உள்ளவன் பிராமணன். பூணல் போடுவதாலோ மற்ற செயல் செய்வதாலோ பிராமணன் ஆக முடியாது. அவன் செயலில் தான் பிராமணன் ஆகிறான். அதுதான் சத்தியமாகவே 4 வேதங்கள் இருக்கிற உண்மை. இது
ஒருவருடைய செயல்களினால அவர் உயர்ந்தவர் ஆவாரு அப்படின்னா அவரை கையெடுத்து கும்பிடலாம், தப்பு கிடையாது.
உயர்ந்தவன் பிராமணன், அவன் தான் பிராமணன். பிரம்மத்தை இருந்தவன் பிராமணன். பிறகு யாரா இருந்தாலும் சரி, யாராவது சும்மா அவங்க ஓட்டு வாங்க வேண்டிய அதெல்லாம் ஒடுக்கப்பட்ட கெடுக்கப்பட்டவங்களாம் கிடையாது.
அது யாரா இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லக்கூடிய தலித்தா இருந்தாலும் சரி.
உங்கள் மூளை மூளை தான், அவன் மூளை மூளை தான். அவனே ஒரு மணி நேரம் குளிக்க வச்சு அமைதியாக உட்காரா, அவனை உட்காந்து ஜெபம் பண்ணுவான்.
குறிப்பிட்ட ஒரு சில அரசியல்வாதிகளை பத்தி கேட்கிறேன், அண்ட் அவங்களை சார்ந்தவர்களை பத்தியும் கேட்கிறேன். ஒவ்வொருத்தரா பார்த்து.
கேள்வி கேள்வி பதில் வந்துட்டே இருக்கும்.
முதலமைச்சர் அவர்கள்
அவர் வந்து அவரோட இது வந்து சற்று சூழ்நிலைகள் மாற்றம் ஏற்படும். அவர் வந்து அவர் வந்து தான் நம்ம நம்ம அவரோட அவர் வந்து அவரோட மூளை சரியா இருக்கு, சரியா இருக்கு.
மூளை சரியா இருக்கா?
ஆனால் அவர் பிறரால் தான் ப்ராப்ளம், மற்றவங்களால் தான் ப்ராப்ளம்.
ப்ராப்ளம். மத்தவங்க அப்படின்றவங்க யாரு? கட்சிக்குள்ளே இருக்கவங்களா இல்ல?
கட்சிக்குள்ளேயும் அவர் விசுவாசம் ஆள் யாரும் கிடையாது. அது அடிச்சு 100% விசுவாசம் கிடையாது. தர்மத்தின் வழியில் போறார், கருணை உள்ள ஆள்.
ம்.
அது ஒன்றுதான் அவரோட பெரிய பலமே. எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு மனுஷன் மேல ஒரு இரக்கம் பட்டதோ அந்த இரக்கம் அவருக்கு இருக்கு. ஆனால் அது வெளியே தெரியல, மறைக்கப்பட்டு விட்டது. அவரை சுற்றி உள்ளவங்களோட விசுவாச பலமே இல்லை. அவருக்கு அவரால் ப்ராப்ளம் வராது.
உங்களை பத்தி நாங்க ரிசர்ச் பண்ணும்போது நீங்க ஆவிகளோட உரையாடல் பண்ணுவீங்க அப்படின்றத நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த முறையில இப்ப மறைந்த முதல்வர்கள் கலைஞரா இருக்கட்டும் இல்ல ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், இவங்களோட பேச முடியுமா? இல்ல இவங்களோட பேசி இருக்கீங்களா?
இல்லை, நான் அவங்க பேசினா அவங்க வந்து சில நேரங்களில் வந்து ரொம்ப கொடூரமாக அவங்க வந்து காரியங்கள் நடத்த முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சில பேர் மரணமும் பிறப்பும் இறப்பும் சமம்னு இவங்க இருக்காங்க.
கடைசியா எப்போ பேசுனீங்க?
கடைசியாக பேசுனது போன 2 வருஷத்துக்கு முன்னால் பேசியிருக்கேன். அப்புறம் அவங்கவுங்க லைனில் வருவாங்க. நான் வானத்தில் சஞ்சார தேவதைகள்லாம் என்கிட்ட வரும். எனக்கு அந்த அந்த சக்தி இருக்குது. எந்த தேவதை போனாலும் என்னை பார்க்க வைக்க முடியும் என்னால். அதில் அவங்க வந்து சில தெய்வத்தன்மை பெற்றவர்கள் வந்து பேசுவாங்க. நான் அவங்களெல்லாம் என்டர்டைன் பண்ணி, அவங்கள நீங்கள் இறந்து போயிட்டீங்க பண்ணிட்டீங்க, தெய்வமாக இருந்து கொள்ளுங்கள், மனித வாழ்க்கையில் இருந்து என்னையும் குழப்ப வேண்டாம், உங்களை வேண்டாம், இது நம்ப மாட்டாங்க. 10 போய் உண்மையாக போகிற கலியுகத்தில் நம்ப முடியாது.
என்னாலே நம்ப முடியல சார். அதனாலதான் கேட்டுட்டு இருக்கேன் நானு.
இதுக்கு நீங்கள் வந்து நான் பாருங்க, நான் இந்த மூச்சு பண்ணேன் இல்லையா, இது மாதிரி நான் வந்து ஒரு நாளைக்கு 108 மூச்சு முடிக்கணும். முடிச்சா தான் எனக்கு உடம்புலேருந்து கெட்ட காற்று வெளியே போகும். அப்போ நான் சாப்பிடக்கூடாது, தண்ணி தான் குடிக்கணும். அந்த தண்ணி குடிக்கிறது வந்து வெள்ளி டம்ளர் தான் குடிச்சாகணும். மற்ற டைம் இரும்புல குடிக்கக்கூடாது. அப்புறம் உடம்புல நிறைய சாப்பிடக்கூடாது. 3 நாள் நான் சாப்பிடாம இருக்கணும். மலம் இருந்தால் மந்திரம் வேலை செய்யாது. அதில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னோடய வயசுக்கும் இதுக்கும் காலகட்டத்தில் இதனால்
ஏன் அப்படி? ஏன் மலம் இருந்தால் மந்திரம் வேலை செய்யாது?
பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, பஞ்சபூதங்கள் சக்தி, காற்று, நீர், நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒவ்வொன்றுக்கும் சக்தி வந்து ஈசான்யம்.
இப்ப 3 நாளைக்கு வெறும் தண்ணி மட்டும் தான் குடிப்பீங்க, சாப்பிட மாட்டீங்க.
தண்ணி குடிப்பேன், சாப்பிட மாட்டேன். வெறும் தண்ணி குடிப்பேன்.
ஏன் சாப்பிட்டா மலம் வந்துருமா?
இல்லை தண்ணி விட்டு அது தண்ணி உற்பத்தி ஆகும். என்ன, அதாவது காற்றின் மூலமாக உடலின் பல பகுதியில் நிரப்புவது அதோட வேலை. அப்போது ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு வேலை இருக்குது. அப்போது அந்த வடகிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய ஈசானிய அலைகளுக்கு ஒரு பகுதி இருக்குது. இந்திர திசை, கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய ஒரு சக்தி, ஒரு அலைகளுக்கு ஒரு ஸ்டோரிங் இருக்குது. இது மாதிரி 9 ஸ்டோரிங் இருக்குது. இந்த ஸ்டோரிங் நான் நெப்பும் போது தான் நான் சொல்ல முடியும்.
இப்ப கடைசியா நீங்க ஜெயலலிதா அவர்களோட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க? கட்சியை எப்படி கொண்டு போகணும் அதை பத்தி ஏதாவது பேசுனாங்களா உங்ககிட்ட?
அவங்க கடைசியாக பேசும்போது அந்த அம்மா வந்து பேசினாங்க, நிறைய பேசினாங்க. நானும் அவங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் பண்ணது கூத்து தான் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பண்ணது, நீங்கள் ஆளலை சரியா, தேவையில்லாமல்.
மந்திரம் பண்ணி அவங்க கிட்ட பேசணும்னே உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சீங்களா?
ஆமாம் முடியும், அதெல்லாம் நம்ம எல்லாமே ப்ரூவ் பண்ண முடியாது. சத்தியம் நான் நம்பித்தான் ஆகணும், இல்லைன்னா விட்டுறணும்.
நான் அப்படி கேட்கல, நீங்க தான் அந்த பேச்ச பேசணும் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தீங்களான்னு கேக்குறேன்.
ஆமாம் நான் எடுத்தேன். அதான் போய் அங்கே ஜெயலலிதாவோட இதுலேயே போய் பேசினேன்.
ம்.
2 முறை வந்திருக்கேன், நேருக்கு நேர் வந்திருக்கேன்.
ம்.
அந்த முதல்ல வந்து கேட்டேன், இந்த மாதிரி அந்த அம்மா ஆக்ரோஷத்து இருந்தான், என்னை கொன்று விட்டார்கள்னு சொன்னான்.
முதல்ல என்ன கேள்வி கேட்டீங்க? ம். யாருன்னு சொன்னாங்களா?
அதெல்லாம் சொன்னாங்க, எல்லாமே பேப்பரில் நிறைய வந்திருக்கேன்.
நீங்க கேட்டீங்களா யாருன்னு?
ஆமாம், நான் வந்து பேப்பரை கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கொடுத்த இடம் தானே, நீங்கள் வந்து போதுமென்ற மனம் பொன் செய்யும் இருந்துக்கலாம் இல்லையா? நீங்கள் மனக்கட்டுப்பாடு, உங்கள் மனசை மக்கள் மனசு மக்கள்னு சொல்கிறீங்க இல்லையா? இல்லை நான் எல்லாமே நான் வச்சுக்கவே இல்லை. அப்போ திருடுறதுக்கு நீ மற்றவங்க திருடுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இனிமேல் உங்களோட வாழ்க்கையை வந்து இதில் விட்டுருங்க. உங்கள் வாழ்க்கையை பிறருக்கு ஆசீர்வாதம் பண்ணி, எம்ஜிஆர் எப்படி இருக்கிறார், இன்னைக்கு பிறருக்கு ஆசீர்வாதம் கொடுத்து தான் சம்பாதிச்சு ஏழைகளுக்காக கொடுத்துருக்கான், அந்த மாதிரி போயிடுங்க. நீங்கள் கொடுத்த இடம் தானே, அதனால தான் இப்படி இல்லை கோளாறு ஏற்பட்டது.
அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் நான் நிறைய பேருக்கு 26 பேர் கொடுத்தாங்க.
யாருன்னு குறிப்பிட்டு பெயர் சொன்னாங்களா?
அதில் பேட்டியில் கொடுத்துருக்கேன்.
சொல்ல முடியுமா இப்ப?
இப்போ சொல்ல முடியாது, இருக்கு ரெக்கார்டே இருக்குது.
ஏன்
வேண்டாதெல்லாம் பண்ணக்கூடாது. சம்மந்தமில்லாத சம்மந்தப்பட்டோம்னா சம்மந்தம் ஆகிடும். அதுதான் அந்த இப்போ தண்டனை கிடைச்சி தான் இருக்கு.
இல்ல? இன்னைக்கு அதிமுக அப்படின்ற கட்சியே ரெண்டா கிடையாது, பல பாகங்களா பிளவுபட்டு கிடக்கு.
ஆமாம் ஆமாம், போகும் போகும்.
அதான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக தான் முழுமையான அதிமுக அப்படின்னு தொண்டர்கள் நம்புறதா சொல்றாங்க.
ஆமாம் இருக்கு. அதுலேயும் நீங்கள் நினைச்செல்லாம்
அதுக்கப்புறம் ஏதாவது பேச ட்ரை பண்ணீங்களா அவங்க கிட்ட?
மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை. பேச ட்ரை பண்ண எனக்கு தேவையில்லை. எனக்கு அவங்க கூட பேசி எனக்கு ஒன்றும் ஆக போகிறது ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரு என்னோட மந்திர சக்தி எப்படின்னு செக் பண்ணுறது தான் நான் அவங்க கூட பேசினேன்.
இறந்தவங்களுக்கு சோழி போட்டு பார்க்க முடியுமா?
இருந்தவர்கள் வந்து தெய்வ ஆத்மா, அதாவது இருந்தவர்கள் வந்து தெய்வ சக்தியை பெற்றிருந்தால் பண்ண முடியும். இப்போ ஒரு சித்தர் இருக்கார், ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாருன்னா அவர் பேச முடியும்.
ஜெயலலிதா, கருணாநிதி அவங்களுக்கெல்லாம் பார்க்க முடியாது.
அவங்க இப்போ ஜெயலலிதா வந்து நல்ல நிலையில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஆத்மா, அவங்களுக்கு வந்து அந்த அம்மா கூட நிறைய ரிஷிகள் இருக்காங்க.
பார்க்கலாமா இப்ப அவங்களுக்கு?
இல்லை இப்போ நான் உடனே பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் தனியாக ப்ரிப்பரேஷன் வரணும்.
அப்ப வரக்கூடிய ஆண்டுகள் நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா இதுக்கப்புறம்?
கேள்வி கேட்கணும். அது இவங்க வந்து வாய்ப்பு இருக்கு. எம்ஜிஆர் திருப்பி வர்றார்.
இறந்தவர் எப்படி சார் திரும்ப வருவாரு?
இல்லை, அவர் ஆசீர்வாதம் வரப்போகுது அதிமுகவுக்கு.
யாருக்கு? அதிமுகவுக்கு வரப்போதா மொத்தமா கட்சி அப்படின்ற பேர்ல, இல்ல குறிப்பிட்ட ஒரு சிலர் யாராவது ஒரு நபருக்கு வரப்போதா?
அதிமுகங்கிற கட்சிக்கு. இந்த 2 3 நான் பேசல, ஒரு கட்சி தான் அதிமுக. அவருக்கு இல்லை அப்படி மாறும் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு கீழே தானே சார் அதிமுக இருக்கு.
அதை நீங்க இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ வந்து அவர் எடப்பாடி சொல்லிட்டு இருக்கீங்க, என்டையராக மாறும்.
ops கூட இருக்கலாம்
இருக்கலாம். ops அவங்களுக்கு இப்போதைக்கு மாறும்.
சார். இப்ப அவங்க ரெண்டு பேருக்குமே போட்டு பார்க்கலாமே, ops eps ரெண்டு பேருக்கும்.
ops 2 பேருக்கும் பலம் இல்லை.
ரெண்டு பேருக்குமே பலம் இல்ல.
அவங்க 2 பேரையும் பார்த்தாலே இவங்க 2 பேரும் விலகுறாங்க.
யார் ரெண்டு பேரை
எம்ஜிஆரும் விலகுறாங்க, ஜெயலலிதா விலகுறாங்க.
ops பார்த்தாலும் eps பார்த்தாலும். அப்ப sasikala
அவங்க வர்றது அவங்க அதே விட அன்றைக்கே சொல்லிட்டேன், அவங்க பணம் இருக்கிற பணத்தை வச்சுட்டு தெய்வத்தை கும்பிட்டு இருக்க வேண்டியது தான். அரசியலெல்லாம் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சின்ன நூல் கூட வாங்க முடியாது.
டிடிவி தினகரன் சார் அவரும் அப்படிதான்.
அதே மாதிரி தான் இருக்கிற பணத்தை வச்சு செலவு பண்ணிட்டு புண்ணியம் தேடணும் மேல்.
அப்ப அதிமுக இல்ல, அதிமுக திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அதுதான் ஒரே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா ops வர முடியாது, eps வர முடியாது, sasikala வர முடியாது, டிடிவி தினகரன் வர முடியாது.
வேற வரும் வரும் இல்லை அப்படி வர முடியாதுன்னு சொல்ல வரல.
யார் வருவா?
அவங்க பார்வை இவங்க மேலே கிடையாது. ராஜ பரிபாலன தேவதைகள் இவங்க இந்த மாதிரி இவங்க பண்ணுறக்கூடியதெல்லாம் அவங்க அவ்வளோ ரேட்டிங் இதெல்லாம் அப்பவே சொல்லிட்டேன் நான் முதலே சொல்லி. இப்போல்லாம் நான் அதை தலையிடுறது கிடையாது.
ம்.
இப்போல்லாம் போய் நோக்கமெல்லாம் வந்து ஆன்மீகத்தை கொடுத்து பிற உதவுவது தான்.
ம்.
தேவையில்லாத சர்ச்சைகளில் ஈடுபடுறதான். உதவி ஆன்மீகத்தில் நிறைய உதவி பண்ண முடியும், நினச்சி பார்க்க முடியாது உதவி பண்ண முடியும்.
ம்.
அதை பண்ணிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி
நாடாளுமன்ற தேர்தலில் யார் சார் ஜெயிப்பாங்க?
இப்போ வந்து உண்மையாகவே 100க்கு 100% modi modi ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் modi க்கும் ஒரு செக் இருக்கு. ஏன்னா அவரோட நட்சத்திரத்துக்கு இப்போ 6ல் வந்து குரு இருக்கார்.
ம்.
அவர் நட்சத்திரத்துக்கு படி தெய்வங்கள் வலு இருந்தால் கூட எப்படி ராமன் 14 வருஷம் காட்ட ஆண்டார் இல்லையா, அது மாதிரி ஒரு சோதனை வரும். எல்லாத்தையும் தோல்வி அடிக்கக்கூடிய அளவில் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் கூட நவகிரகங்கள் வந்து அந்த குரு மறைஞ்சாச்சு. இப்போ மறைஞ்ச நேரத்தில் தான் ராகு ராமர் கோயிலோட இது நடந்திருக்கு. அது பலம்தான். அனுஷ நட்சத்திரம் வந்து சாதாரண நட்சத்திரம்
ஓ, ராமர் கோவில் கட்டினது பாஜகவுக்கு பலம் தான்.
பலம்தான்.
அது வந்து பாதகமா மாறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பாதம்னா உலகத்துக்கே பலம்.
ம்.
ராம மந்திரத்துக்கு வலு ஜாஸ்தி. சிவனே வந்து ராம மந்திரம் தான் சொல்றாரு. சிவனே சொல்றது உபதேசம் பண்றது ராம மந்திரம் தான். ராம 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 ராமநாமத்துக்கு பலம் இருக்கு.
ம்.
அதை யார் வேணாலும் சொல்லி பார்க்கலாம். அதை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள் நல்லா ஒன்றும் தெரியாதவங்களுக்கெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணி ஒரு 1000 பந்தம் ஜெபம் பண்ணி போய் நடக்கும் போய் ஆனால் வேலை கிடைச்சிடும். அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஒன்று பேசாமல் ஒரு ராம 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 அமைதியாக நீங்கள் போய் இது பண்ணி ஒரு எதையோ தர்மம் பண்ணணும்.
படிக்க வேண்டாம், வேலை போய் தேட வேண்டாம், வேண்டிக்கிட்டாலே வேலை கிடைச்சிரும்.
ஒன்றும் மரத்துக்கு தண்ணி ஊற்றணும், இல்லை ஒரு பறவைக்கு சாப்பாடு போடணும், தர்மத்தை வச்சுக்கணும்.
ராமர் கோயில் கட்டினதுல இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸ்கூல் கட்டணும் எங்களுக்கு, காலேஜ் கட்டணும், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்ல, கோயில் மட்டும் கட்டிட்டாங்க, எங்களுக்கு எஜுகேஷன் வேணும்ட்டு.
எல்லாம் நடக்க போகுது, இன்னும் நடக்கும். இல்லை அப்படியே இல்லை,
அப்ப படிக்காம எஜுகேஷன் இல்லாம நம்ம போயிட்டு வெறும் ராம ராம ராமன்னு வேண்டிட்டு மரத்துக்கு தண்ணி ஊத்திட்டா நமக்கு வேலை கிடைச்சிருமா?
இல்லை இதனால அரசியல் அப்படியெல்லாம் இல்லை, இல்லை அப்படியே இல்லை. மனசு சரியாகுது இல்லையா? மனசு உங்களை நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் மனசுன்னு ஒன்று இருக்குது. நானே இருப்பேன், வெளியே போகவே முடியாது. சில நாளைக்கு குளிச்சு முடிச்சோடனே ஜெபம் பண்ணி உட்காந்து முடிச்சோடனே வெளியே போட்டுருவேன். மூளையோட தாக்கத்தை உண்ட பண்ணும். வெளியே போகலாம், 10 பேரை பார்க்கலாம். மூளையோட அந்த சக்திகள், மந்திர சக்திகள், மனசக்திகள்.
உடம்பு சரியில்லாம இருந்தா கூட வெளியே போக முடியாது சார்.
இல்லை உட்காந்தபடி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அது அவரவர் கர்மாக்கள்னு ஒன்று இருக்குது. எல்லாமே எல்லாம் கிடைக்காது. எனக்கு கிடைக்கும். ஒன்றில் ஜெயிப்பேன், ஒன்றில் தோத்துருவேன். எல்லாமே ஜெயிச்சவங்க ஒன்றுமே கிடையாது. ஒன்றில் ஜெயிப்பேன்.
இல்ல இப்ப யாரு ஜெயிப்பாங்கன்னு கேட்டிருந்தேன், காங்கிரஸா பாஜகவான்னு.
bjp தான்.
சோதனைகள் இருக்கு modi க்குன்னு சொன்னீங்க, ஆனாலும் bjp தான் ஜெயிப்பாங்களா?
ஆமாம், bjp தான். அவங்களுக்கும் அதே தான். ஆட்சிக்கு வருவாங்க, பிரச்சனைகள் வலுக்கும். இயற்கை கொஞ்சம் மாறி நிற்குது
இந்தியா முழுக்கவுமா இல்ல தமிழ்நாட்டுல மட்டுமா?
இந்தியா முழுக்குமே.
என்ன மாதிரி இயற்கை பேரிடர்கள் ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இயற்கை பேரழிவுகளுக்கான இயற்கை விலகி நிற்கிது.
ம்.
செயற்கை தான் நிற்கிது, செயற்கை தான் நிற்கிது.
ம்.
ஆனால் இயற்கை விலகி நிற்கிது. அவர் இருந்தாலும் வருவார், பிரதமர் நிச்சயமாக வருவார்.
பிரதமர் மீண்டும் வருவாரு. ராகுல் காந்தியோட நிலை என்ன சார் ஆகும் அப்ப?
ராகுல் காந்திக்கு கிரகங்கள்லாம் ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு.
எதனால?
அவர் கிரக நிலைகள், நவகிரகங்கள், பெருமையை வளர்த்துக்கணும், ஒரு ஒழுங்கு வரணும், கல்டிவேட் குட் ஹேபிட்ஸ் இருக்கு.
ம்.
அவர் எதை எதோ பேசிட்டு இருக்கார்.
இல்ல பெண் ஆளுமைகள் பத்தி பேசும்போது நான் பிரியங்கா காந்தி கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆமாம், அவங்களுக்கு வந்து இப்போ 60% வாய்ப்பு இருக்கு.
60%.
அவங்க வந்து வேண்டாதெல்லாம் பேசாமல் ஒருபடி நின்னாங்கன்னா, ஒரே பிரச்சாரம் பண்ணாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க.
ம்.
அவங்க வந்து வேற ஏதாவது இந்த வேற விஷயங்கள், ரிலிஜியன்,
ம்.
ஜாதி, கம்யூனிட்டிலாம் பேசினா போயிடும்.
ம். ரிலீஜியன் பிரியங்கா காந்தி பேசினா போயிடுமா, இல்ல யாரு பேசினாலும் போயிடுமா?
இந்த அம்மா பேச போயிடும். அந்த அம்மாவுக்கு அந்த சமுதாய சக்தி பலன் இல்லை. 4ஆம் இடம் சுத்தமாக இல்லை.
ம். ம்.
அவங்க இருக்கிற வீடுலேயே பிரச்சனை தான். வீட்டுக்கே கட்டுறதுக்கு இங்கே ஒன்று இருப்பாங்க, திடீர்னு மத்தியானம் ஒரு வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கடி நிறைய மனமாற்றம்.
ம்.
சந்திரனோட நிலைமை ரொம்ப டேடாக போயிட்டு இருக்கு.
ம். ம்.
சந்திரனோட நிலைமை அந்த மாதிரி சரியில்லை, அடிக்கடி மனமாற்றம் கொடுத்துருக்கோம்.
ம்.
அதே தான் இவருக்கும், ரெண்டு பேருக்கும் சந்திரன் கெட்டு போயிட்டான்.
ம். இப்ப ஆன்மீகம் சார்ந்து பேசும்போது இத கண்டிப்பா நான் கேட்டாகணும்னு நினைக்கிறேன்.
ஆமா கேளுங்க,
ஏன்னா, கடவுள் மறுப்பாளர்கள், கடவுள் நம்பிக்கை கிடையாது, மதசார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திமுகவுல ஆன்மீகம் சார்ந்து ரொம்ப பக்தியா இருக்கிறது துர்கா ஸ்டாலின் அவர்கள் தான்.
அப்படி யாரு சொன்னீங்க?
முதலமைச்சருடைய மனைவி.
திமுக அத்தனை பேர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கான்.
போறாங்க சார். ஆனா துர்கா ஸ்டாலின் அவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பார்வை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்குல்ல.
அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு உண்மையாக நாட்டு மக்கள் மேல மதிப்பு இருக்கு. அந்த அம்மா கட்சியெல்லாம் பார்க்கறது இல்லை. நீங்க இன்னும் புரிஞ்சுக்கணும்.
இல்ல அவங்க கட்சியில எல்லாம் கிடையாது. நான் யதார்த்தமா அந்த கேள்வியை வைக்கணும்னு நினைச்சேன் உங்க முன்னாடி.
அந்த அம்மா கும்பிடும்போது என்ன கும்பிடுறாங்க தெரியுமா? நாட்டு மக்கள் நல்லா இருக்காங்க கும்பிடுறாங்க. தன் குடும்பத்துக்கு கூட நினைக்கிறது இல்லை. யாருக்கு தெரியாது, கூட போனவங்க தான் தெரியும். அந்த அம்மா கும்பிட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான், எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கணும்னு நினைக்கிறான். அந்த அம்மா
முதலமைச்சரோட மனைவியா இருக்காங்க, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தானே சார்?
நாட்டு மக்கள் நினைக்கிறான், அந்த அம்மா நல்லா நினைக்கிறான்.
அவங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப?
அவங்களுக்கு வந்து ராகுவோட பலத்தை தான் இருக்காங்க. ராகு வந்து அவங்களுக்கு ரொம்ப வீரியமா இருக்கு. துர்காக்கு துர்காவே. அந்த அம்மாவோட பிறப்பு ரகசியம் என்னன்னா, புதனோட சக்தி பெற்றவர். திருவெண்காடுல இருக்கிற ரகசியங்களை அந்த அம்மா படிச்சவோ, சாதாரணமான லேடி அல்ல. அந்த அம்மா வித்யா வியாபார மேன்மை. அதனால தான் பிறந்ததெல்லாம் புத்தரங்களும் நல்லா இருக்காங்க. போற்றத்தக்க காரணமே வித்யா வியாபார மேன்மை.
udhayanidhi ஸ்டாலின் நல்லா இருக்கிறதுக்கு துர்கா ஸ்டாலின் தான் காரணம்.
ஆமா, இவங்க தான் ஜாதகம் தான்.
துர்கா ஸ்டாலினோட ஜாதகம் தான் காரணம்.
இந்த அம்மா இந்த லேடிக்கு இருக்கிற ஜாதக அமைப்பு பிறந்த இந்த லேடிக்கு இந்த அம்மாவுக்கு பிறந்தவங்க நாட்டை ஆளும் மன்னராவார் அப்படிங்கிற விதி இருக்குது அதில். அதனால அந்த அந்த இதுதான் பேசிட்டு இருக்கு.
நாட்டை ஆழ்வார் அப்படின்ற விதி இருக்குன்னா udhayanidhi ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. ஆனால் அவர் ஜாதகத்தில் அவ்வளோ தூரம் எல்லாம் பேச முடியாது. சுக்கிரன் கெட்டு போயாச்சு.
udhayanidhi ஸ்டாலின்.
udhayanidhiக்கு வந்து மூளை அடிக்கடி மாறிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ போய் உப்புமா திம்பாரு, உடனே தோசை திம்பாரு. மனமாற்றம் வந்துட்டே இருக்கும். மனசுங்கிறத அவர் நிறுத்தணும். முதல்ல சந்திரனை வழிபாடு பண்ணணும்.
ம். ஆனா துர்கா ஸ்டாலினுடைய ஜாதகம் படி அவருடைய மகன் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அந்த அம்மா எது பண்ணாலும் பேசும். அந்த அம்மாட்ட வந்து ஒரு பிரமிக்கத்தக்க தெய்வ பலத்தை அந்த அம்மா வாங்கியிருக்காங்க.
ம்.
அந்த கோயிலில் திருவெண்காடுல கோயிலில் போய் ஜெபம் பண்ணி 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 அந்த மாதிரி இருக்கிற ஜெபசக்தி வந்து அசைக்க முடியாமல் இருக்கு.
ம். ம்.
அதை வீழ்த்த முடியாது. அவங்க அவங்க புதனோட சர்வகலா சாலை, அவங்க பேனா புத்தி எல்லாமே ஆளுமை உள்ளவை. யோசனை வந்து மந்திரி மாதிரி வரும் அவங்களுக்கு.
அவங்களுடைய ஜாதகம் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு சாதகமாவோ இல்ல பாதகமாவோ அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை அந்த அம்மா பண்ண எல்லாமே சாதகம் தான். அந்த கெடுதல் கெட்டதே நடக்காது. ஏன்னா புதனோட ஆளுகள் இருக்காங்க.
ம்.
அந்த அம்மா பிரசனம் பார்க்குற ஆளுகள்லையே நாங்களே அந்த ஸ்தலத்தில் போய் பிரசனம் போட்டு பார்க்கும்போது நாங்களே அரண்டுட்டோம்.
ம். வந்து ம்.
அந்த அம்மாவோட மந்திர பலம் வலுவாக நிற்கிது. பழனிலையும் கூட அந்த பண்ணும்போது சரியாக வரல. இந்த அம்மா வந்ததுக்கப்புறம் தான் சரியாச்சு.
ம்.
பழனி கும்பாபிஷேகம் ஒரு கூத்து, துக்ளக் பாத்துன்னு சொல்லலாம். ஆனால் இந்த அம்மா போய் சொல்லி பண்ணி வேற பிரசனங்கள் வேற மாற்றி பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கோயில் முருகன் சந்தோஷம் ஆயிருக்காரு. போகர்மோட சமாதி இருக்கு முசூரி பக்கத்தில், வெள்ளூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் வந்து சீனாக்காரன் ஊர். அது முசிறி பக்கத்தில் 1 கிலோமீட்டர்ல இருக்கு. வெள்ளூர்னு காமகோடீஸ்வரர் ஆலயம்னு பேர். அங்கே போகரோட ஜீவ சமாதிக்கு மேலே எந்திரம் இருக்கு. இந்த பழனியில் இருக்கிறத நினைச்சு அவர் போகர் பிசைந்து வந்துட்டார். போகர் விலகி இங்கே வந்துட்டார். ஐக்கியம் அங்கே போகிறதில்ல. அப்போ பிரசனத்தை பார்த்து அவங்க அங்கிருந்து பழனியிலேருந்து எல்லா சாதகர்களும் சிவாச்சாரி இங்கே வந்து இங்கே ஜபத்தை பண்ணி பூஜை பண்ணி கவர் கொண்டு போனதுக்கப்புறம் தான் அது திருப்தியாச்சு. முருக கோபம் என்பது சாந்தமாச்சு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.